இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு ஜூஸ் இது. இத பவர்ஃபுல் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் என்ன பண்ணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கு. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அப்படிங்கிறது நம்ம உடம்புல வரக்கூடிய வியாதிகளை எதிர்க்கக்கூடியது. அதாவது இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நோய்களை எதிர்ப்பது மட்டுமல்ல, கேன்சரே வராம தடுக்கக்கூடிய பண்பு வாய்ந்தது. இங்க பெர்ரி ஃபேமிலியில நிறைய ஃப்ரூட்ஸ் இருக்கு. Strawberry, raspberry, blackberry, blueberry, cranberry, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம். இதுல எல்லாம் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, best dietary sources of bioactive compounds. இந்த பயோ ஆக்டிவ் காம்பவுண்ட்ஸ் அப்படிங்கிறது பிஏசிம்பாங்க. இதுல எல்லாமே இருக்கு. உடம்புக்கு தேவையான நுண் சத்துக்கள் இயற்கையாகவே இருக்கக்கூடிய பழங்கள்ல இருந்து உருவாக்கப்பட்டது. இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்ஃப்ளமேஷன் டிசார்டர்ஸ், உள் உறுப்புகள் ஏதாவது இன்ஃப்ளமேஷன் இருந்தா அதை சரி பண்ணும். கார்டியோ வாஸ்குலர் டிசீஸ், இதயம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை வலுப்படுத்தும். Protective effects to lower the risk of various cancers, அதாவது கேன்சர் சம்பந்தப்பட்ட அறிகுறிகள் இருந்துச்சுன்னா அதை குறைக்கக்கூடியது. இதன் அடுத்து ORAC value, oxygen radical absorption capacity, இதுதான் ஒராக் வேல்யூமா. இது எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. ஒவ்வொரு பழங்களை வச்சும் போடப்பட்டு இருக்கு. Acai berry, jujubberry, cranberry, blueberry, blackberry, raspberry, strawberry, gooseberry, ஒன்னு ஒண்ணுக்கு எவ்வளவு இருக்குங்கிறது. நம்மளுடைய இந்த ஜூஸினுடைய ஒராக் வேல்யூ எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ப்ரோபெரி ஜூஸோடது 1,02,700, 100 மில்லிக்கு 1,02,700 ஒராக் வேல்யூ இருக்கு. Fantastic value. இதன் அடுத்து ஒவ்வொரு பழங்கள்னாலும் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். First acai berry. இந்த அக்காய் பெரி என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல ஸ்கின்னோட ஹெல்த்தை பூஸ்ட் அப் பண்ணும். ஸ்கின்னை நல்லா சைனிங்கா பல பலன்னு வைக்கும். டைஜஷன், நம்மளுடைய செரிமான மண்டலத்தை ஸ்டிமுலேட் பண்ணும். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கிறதுனால கேன்சர் வராமல் இருப்பதற்கு ஒரு அரணாக செயல்படும். எனர்ஜி பூஸ்டர், நம்மளை எப்பவுமே உற்சாகமாக செயல்பட வைக்கும். மனதளவிலையும் உடல் அளவிலையும் எப்பவுமே உற்சாகமாக இருக்கும். தென் ப்ளூபெரி, இதுல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஜாஸ்தியா இருக்கு. தென் பெல்லி ஃபேட், வயிற்றில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைக்கக்கூடியது. கண் பார்வைக்கு மிகவும் நல்லது. Then raspberry, anti ageing formula இதுல இருக்கு. அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வயதான தோற்றத்தை குறைக்கக்கூடியது, எப்பவுமே இளமையா இருக்கிற மாதிரி வச்சுக்கும். அதிக ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு இதுல. கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. எலும்புகளை வலுப்படுத்தக்கூடிய தன்மை இதுல இருக்கு. வெயிட் லாஸ்க்கு உதவக்கூடியது. தென் கிரான்பெரி, இந்த கிரான்பெரியில என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகமான நார்ச்சத்து இருக்கு. இந்த நார்ச்சத்து என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடம்புல இருக்க கழிவுகளை வெளியேற்றுவதற்கு உதவும். தென் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கு.
பிளஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பற்கள் வீணாவது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தடுக்கக்கூடியது, உடம்பை வலுப்படுத்தக்கூடியது, ஆன்டி இன்ஃபிளமேட்டரி, அதாவது உடம்புல எங்கேயாவது இன்ஃபிளேஷன் இருந்துச்சு, அதாவது இன்ஃபிளமேஷன் இருந்துச்சு அப்படின்னா அந்த இன்ஃபிளமேஷனை கட்டுப்படுத்தக்கூடியது. அது குறிப்பா சொல்லணும்னா யூடிஐ அப்படிம்பாங்க, யூரினல் ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸை கட்டுப்படுத்தக்கூடியது. தென் பிளாக்பெரி. இந்த பிளாக்பெரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹார்ட் ப்ரோஆக்டிவா வச்சுக்கிறதுக்கு, இதயத்தை ஸ்ட்ராங்கா வலுவா ஒர்க் பண்றதுக்கு தேவையானது இந்த பிளாக்பெரி ஃப்ரூட்ல இருக்கு. இது ஹை சோர்ஸ் ஆஃப் பொட்டாசியம், இதுல பொட்டாசியம் அதிகமா இருக்கு, உடம்புக்கு அவ்வளவு நல்லது. நம்மளுடைய தலைமுடி ஆரோக்கியத்துக்கு உதவக்கூடியது. தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப எஃபெக்டிவா ஒர்க் பண்றதுக்கு. தென் அடுத்து உடம்புல உள்ளுறுப்புகள் ஏதாவது இன்ஃபிளமேஷன் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் வந்து வெளியேற்றக்கூடிய தன்மை வாய்ந்தது. தென் கூஸ்பெரி, இது நம்ம நெல்லிக்காங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது இயற்கையாகவே விட்டமின் சி சத்து ஜாஸ்தி, டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணும், ஹேருக்கு நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது, பிளட் சுகரை ரெடியூஸ் பண்ணும், பிளட்டை பியூரிஃபை பண்ணும், கண் பார்வைக்கு நல்லது, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாங்க. தென் பில்பெரி. இந்த பில்பெரி என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதயம் மற்றும் கண் ஆரோக்கியத்திற்கு உகந்தது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கு, லிவரை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடியது, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாங்க. தென் ஜூஜிபெரி. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்பவுமே நம்மளை அதிகப்படியான எனர்ஜி லெவல்ல வச்சுக்க உதவும், நல்லா ஆக்டிவா செயல்படுவோம், அதற்கு தேவையான விஷயங்களை கொடுக்கும். நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை, கழிவுகளை வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த பழத்துல இருக்கு. இம்யூன் சிஸ்டத்தை பூஸ்டப் பண்ணும், நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்தையே வலுப்படுத்தக்கூடிய தன்மை இதுல இருக்கு. தென் ஸ்கின், ஹேர் எல்லாத்துக்கும் நல்லது. தென் அடுத்தது மங்குஸ்தான். இந்த மங்குஸ்தான்ல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஊட்டச்சத்துக்கள் இருக்கு, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. தென் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இம்யூன் சிஸ்டத்தையே, உடம்பினுடைய நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்தையே வலுப்படுத்தக்கூடிய தன்மை இதுல இருக்கு. தென் ஸ்ட்ராபெரி. இந்த ஸ்ட்ராபெரியில என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இயற்கையாகவே விட்டமின் சி சத்து அதிகமா இருக்கு. இது உடம்பினுடைய வாட்டர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தை சப்போர்ட் பண்ணக்கூடியது, ஸ்கின் வந்து ஹெல்த்தியா இருக்கிறதுக்கு உதவக்கூடியது, ஹார்ட் ஹெல்த்தியா இருக்கிறதுக்கு உதவக்கூடியது இந்த பழம். தென் முல்பெரி. இது பாத்தீங்கன்னா ஓவரால் ஹெல்த்துக்கு சப்போர்ட் பண்ணும், ஹேர் குரோத்துக்கு சப்போர்ட் பண்ணும், கண் பார்வையை மேம்படுத்தக்கூடியது, லிவருக்கு ரொம்ப உகந்தது, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாங்க.
டியூபெரி இம்யூன் சிஸ்டத்தை பூஸ்டப் பண்ணும், டைஜஸ்டிவ் சிஸ்டம் இம்ப்ரூவ் பண்ணும், கேன்சர் வராம அரணாக தடுக்கக்கூடிய தன்மை இதுல இருக்கு, எலும்புகளை வலுப்படுத்தக்கூடிய தன்மை இதுல இருக்கு. தென் பேபெரி, இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணும், கண் பார்வையை வந்து வலுப்படுத்தும், ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீவ் பண்ணக்கூடியது, இதயத்தை வலுவடைய செய்யக்கூடியது. தென் குரோபெரி, இதுவும் பாத்தீங்க அப்படின்னா ஹார்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடியது, டைஜஷன் இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது, அதிக ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு, கேன்சரை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடியது. தென் பியர்பெரி வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணும், ஆர்த்ரைட்டிஸ் அதாவது மூட்டு வலி பிரச்சனை உள்ளவங்களுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். தென் டீடாக்சிஃபை, உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றக்கூடியது. தென் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சீபக்தான். இந்த சீபக்தானை பத்தி நம்ம நிறைய பார்த்திருக்கோம். 190க்கும் மேற்பட்ட நுண் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஒரு அற்புதமான பழம் இந்த சீபக்தான். இம்யூன் சிஸ்டத்தை பூஸ்டப் பண்ணும், டிப்ரெஷன்ல இருந்து ஃபைட் பண்ணும், இதயத்தை வலுப்படுத்தும், டைஜஷன் இம்ப்ரூவ் பண்ணும். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாங்க. இப்ப இவ்வளவு நேரம் பார்த்தோம் என்னென்ன பழங்கள் இருக்கு, அதுல என்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த அசிரோலோ செர்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா விட்டமின் சி சத்து அதிகமா இருக்கு. இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நார்மலா கோல்டு ஃப்ளூ இந்த மாதிரிலாம் வருது இல்லைங்களா, அதெல்லாம் தடுக்கக்கூடியது. அதிக ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கக்கூடியது. இப்ப இந்த பெர்ரி ஜூஸ்னால என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத பார்ப்போம். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்ல ஹையர் ஒராக் வேல்யூ இருக்கு. இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா டிஎன்ஏ ப்ரொடெக்ட் பண்ணக்கூடியது, செல்லுலார் டேமேஜ் ஆகாம பார்த்துக்கும், ஹார்ட்டுக்கு நல்லது, இம்யூன் சிஸ்டத்தை பூஸ்டப் பண்ணக்கூடியது, யூடிஐ யூரினல் ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸ்ல இருந்து கிளியர் பண்ணக்கூடியது, lower the risk of diabetes, டயபிட்டிஸ்னால வரக்கூடிய ரிஸ்கை மினிமைஸ் பண்ணக்கூடியது. அடுத்து கொலஸ்ட்ரால் லெவல், லிபிட் ப்ரொஃபைலை மேனேஜ் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணும், மெட்டபாலிசத்தை இம்ப்ரூவ் பண்ணும். ஓகேங்களா? இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாங்க. இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான 174 பழங்கள் நிறைந்த 1,02,700 ஒராக் வேல்யூ உள்ள மல்டிபிள் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள இந்த அற்புதமான ப்ரோபெரி பிளஸ் பிளஸ் ஜூஸ் தான் நம்மளுடைய நம்பர் 1 டாப் செல்லிங் ப்ராடக்ட். இப்ப இந்த ப்ராடக்ட் பத்தி பாத்தீங்க, உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாம் தெளிவடைஞ்சிருக்கும்னு நம்புறேன். இதை எப்படி வேற ஏதாவது ஸ்பெசிபிக் ஹெல்த் சேலஞ்ச் உள்ளவங்க